தங்க பிள்ளையே, இந்த வரம் தரும் வாராகி தாயானவளை பார்த்து விட்டாயா? அப்பொழுது உன் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய அனைத்து விஷயத்தையும் இப்பொழுது புட்டு புட்டு வைக்கப் போகிறேன். ஒவ்வொரு நேரமும் என்னுடைய தங்க பிள்ளை மனதளவிலும் உடலளவிலும் மிகப்பெரிய விரக்தியில் வாழ்ந்து வருகிறது. ஒவ்வொரு நேரமும் மரண வாழ்க்கைதான் வாழ்ந்து கொண்டிருக்கிறது. மற்றவரால் நல்வாழ்க்கை ஏற்படும், நம் வாழ்க்கையில் நலன் உண்டாகும் என்று நம்பி நம்பி மற்றவர்களிடம் இழந்த விஷயங்கள் தான் அதிகம். அதனால் என் தங்க பிள்ளையே, இப்பொழுது நான் சொல்லக்கூடிய விஷயத்தை நீ ஒரு முறை செய்துவிட்டால் போதும், உன் வாழ்க்கையில் கடன் பிரச்சனை விலகும், கஷ்டம் விலகும், துன்பம் விலகும், துயரங்கள் விலகும். ஒவ்வொரு தருணமும் உனக்கு சந்தோஷமான வாழ்க்கை கிடைக்கும் என் தங்க பிள்ளையே. அப்படி என்ன செய்ய வேண்டும் என்று நீ கேட்கிறாயா? இந்த பதிவினை முழுவதுமாக கேள், சொல்லுகிறேன். ஒவ்வொரு விஷயத்திலும் அவசரப்பட்டு விட்டாய். ஒவ்வொரு விஷயத்திலும் அன்புக்காக ஏங்கி பல விஷயங்களை இழந்து விட்டாய். ஆனால் இனிமேலாவது நான் சொல்வதை கேள். இப்பொழுது ஒரு சில நாட்களாக உனக்கு செய்வினை கோளாறும் இருக்கிறது. இந்த கோளாறானது யாரால் ஏற்பட்டது? நீ வாழக்கூடாது, நேர்மையாக இருக்கக்கூடாது, அவர்களுக்கு கட்டுப்பட்டு வாழ வேண்டும் என்று சில சூழ்ச்சிகளும் செய்திருக்கிறார்கள். ஒவ்வொரு நேரமும் மாற்றம், மகிழ்ச்சி, செல்வங்கள் இழந்து வரும். ஒவ்வொரு நேரமும் மாற்றம் வரும் என்று என் தங்க பிள்ளை இழந்ததுதான் ஜாஸ்தி. ஆனால் என் தங்க பிள்ளையே, உன்னுடைய வாழ்க்கையில் நான் மாற்றத்தை கொடுக்கிறேன், மகிழ்ச்சியை கொடுக்கிறேன். ஆனால் எனக்காக ஒரு விஷயத்தை செய்வாயா? இந்த வரம் தரும் வாராகி தாயை தேடி வந்து இந்த நாணயத்தை உன் இல்லத்திற்கு கொண்டு செல். ஒரு முறை என்னுடைய திருத்தலத்திற்கு வந்து விட்டால் உனக்கு செய்யப்பட்ட செய்வினைகளில் இருந்து விடுபடச் செய்து விடுவேன். என்ன என் தங்க பிள்ளையே, வரக்கூடிய நேரம் வந்துவிட்டது. என்னுடைய வரம் தரும் வாராகி ஆலயத்திற்கு ஒரு முறை நீ வந்து பார். மாற்றம் மட்டுமல்ல, உன் செய்வினை பிரச்சனை, கடன் பிரச்சனை, மனக்குழப்பங்கள், உனக்கு நிம்மதியே இல்லை என்று என்னிடம் கஷ்டப்பட்டாய் அல்லவா? அதற்காக தான் இவ்வளவு விஷயங்களை உனக்கு சொல்லிக் கொண்டிருக்கிறேன். என் இல்லத்தை தேடி வரும்பொழுது முதலில் உன்னுடல் இருக்கக்கூடிய உன் உடலானது அவ்வளவு வேதனைக்கு ஆளாகி இருக்கிறது. மற்றவர்களால் தான் உனக்கு வேதனையே தவிர உன்னால் வேதனை கிடையாது. மற்றவர்கள் எப்பொழுது பார்த்தாலும் புறம் பேசுவது, உன்னை கஷ்டப்படுத்துவது, துன்புறுத்துவது என அதிகமாக இருக்கிறது. அது போதாது என்று இப்பொழுது நீ நேர்மையாக இருப்பதனால், அவர்களை எதிர்த்து கேள்வி கேட்பதனால் இப்பொழுது உன்னுடன் இருக்கக்கூடிய இரண்டு பொருளை வைத்து செய்வனை செய்ய கிளம்பி விட்டார்கள். ஆனால் என் தங்க பிள்ளையே, இனிமேல் நீ அழுதது போதும், உண்ணாமலும் உறங்காமலும் கண்ணீர் வடித்தது போதும். உன்னுடைய பிரச்சனை எதுவாயினும் என் தங்க பிள்ளையே, இந்த வரம் தரும் வாராகி தாயை பார்க்க ஒரு முறை செங்கல்பட்டு வையாவூரு என்ற ஊரில் மகாலட்சுமி சொரூபமாக வரம் தரும் வாராகியாக என் தங்க பிள்ளைகளுக்காக நான் காத்து கொண்டிருக்கிறேன். நீங்கள் வருவீர்கள் வருவீர்கள் என்று. தங்க பிள்ளையே, இந்த பதிவு உன் செவிகளுக்கு மட்டுமல்ல, இந்த தாயின் உள்ளம் துடிதுடித்து கொண்டிருக்கிறது. எப்பொழுது என் தங்கப்பிள்ளை என்னை தேடி வரும், எப்பொழுது என் தங்கப்பிள்ளையை நான் பார்க்க போகிறேன் என்று. ஏனென்றால் ஒரு எல்லைக்குள் இருக்கும் பொழுது உனக்கென்ன வேண்டுமோ அதை நான் செய்து விடுவேன். ஆனால் எல்லையை தாண்டி வரவேண்டியது உன் கடமை அல்லவா? எப்பொழுது என்னை பார்க்க வேண்டும் என்று நீ ஆசைப்படுகிறாயோ அந்த நேரத்திலே உன்னுடைய இருக்கக்கூடிய அனைத்து விஷயத்தையும் விளக்குவேன். ஆனால் என் திருத்தலத்தை தேடி வந்துவிட்டால் உனக்குள் இருக்கக்கூடிய நான் செய்வினையை அழிக்க வேண்டும் அல்லவா? அப்பொழுது நான் கொடுக்கக்கூடிய தீர்த்தத்தை நீ அருந்த வேண்டும். இந்த தீர்த்தமானது செய்வினையில் இருந்து விடுபடச் செய்கிறது, மனக்குழப்பத்தில் இருந்து விடுபடச் செய்கிறாய். மற்றவர்கள் இருக்கக்கூடிய அழுக்கை நீ சுமந்து கொண்டிருக்கிறாய். இந்த அழுக்கையெல்லாம் இந்த வரம் தரும் வாராகி தாயானவளுடைய தீர்த்தம் சுத்திகரிக்கப் போகிறது. அது மட்டுமா, செல்வத்தை இழந்தாய், செல்வத்தை கொடுக்க போகிறேன். வாழ்க்கையை இழந்தாய், நல்வாழ்க்கையை அமைத்து கொடுக்க போகிறேன். நீ விரும்பி என்னிடம் என்ன கேட்கிறாயோ இந்த வரம் தரும் வாராகி தாயை தேடி வந்த பிறகு இருபத்தி நாலு மணி நேரத்தில் உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு நல்ல செய்தியை செய்து உனக்கு கொடுப்பேன். இது இந்த வரம் தரும் வாராகி தாயின் சத்திய வாக்கு. பிறகு ஏன் தங்க பிள்ளையே நீ கண்ணீர் வடிக்கப் போகிறாய்? நான் தான் உனக்கு சொல்லிவிட்டேன் அல்லவா? இந்த தாயை தேடி வா, இந்த நாணயத்தை வாங்கிக்கொள், உயிரோடு உன் இல்லத்திற்கு நான் வரப்போகிறேன். உன்னை கஷ்டப்படுத்தியவர்கள், உன்னை அவமானப்படுத்தியவர்கள், உன்னை துன்பப்படுத்தியவர்கள், வார்த்தைகளால் உன்னை கொன்று குவித்தவர்கள் என பல பேர் இருக்கிறார்கள் அல்லவா? அவர்கள் ஒவ்வொருவரும் உன் கண் முன்னே எப்படி கதறவிடப் போகிறேன் என்பதை நீ பார்க்கத்தான் போகிறாய். ஒவ்வொரு விஷயத்திலும் நம்பி நம்பி பல விஷயத்தை ஏமாந்து விட்டாய், பல விஷயத்தை இழந்து விட்டாய். ஆனால் கடைசி ஒரு முறை இந்த வரம் தரும் வாராகி தாயானவளை நீ முழுமையாக நம்பு. என்னுடைய இல்லத்தை தேடி ஓடோடி வா. ஒவ்வொரு நேரமும் உனக்கு மாற்றத்தை கொடுக்கிறேன். நான் எங்கிருக்கிறேன் என்று நீ தெரிந்து கொள்ள வேண்டுமென்றால் இந்த தொலைபேசி மூலியமாக அழைத்து நீ பேசலாம். நான் எங்கிருக்கிறேன் என்று தெரிந்து கொள்ளலாம். அதனால் என் தங்க பிள்ளையே, நீ கண்ணீர் வடிப்பது என்னால் பார்க்க முடியவில்லை. அதனால்தான் தினம்தோறும் என்னை தேடி வா. உன் பிரச்சனைகளை சரி செய்து உன் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டத்தை விலக்கி சந்தோஷத்தை கொடுக்கிறேன், சாந்தியை கொடுக்கிறேன், உனக்கு மனமகிழ்ச்சியை கொடுக்கிறேன், உனக்கு கடனெல்லா வாழ்க்கையை கொடுக்கிறேன் என்று ஒவ்வொரு நேரமும் என்னுடைய தங்க பிள்ளைகளுக்கு வாக்கை கொடுத்து கொண்டிருக்கிறேன். வாக்களித்தபடி வேண்டுதலையும் எண்ணி பன்னெண்டு நாட்களில் நடத்தி கொடுத்து கொண்டிருக்கிறேன். இந்த நாணயம் அவ்வளவு எளிதில் உன் இல்லத்திற்கு வராது. என் இல்லத்திற்கு வரும்பொழுதுதான் இந்த நாணயமானது உன் இல்லத்திற்கு வரும். உன்னுடைய ஏதாவது நேரத்தில் இந்த தாய் உனக்கு உதவி செய்யவில்லை என்று வருத்தம் கொண்டிருக்கிறாய் மனதளவில். ஆனால் என் தங்க பிள்ளையே, உதவி என்பது உன்னை நாடி வருவது மட்டுமல்ல, என்னை நாடி வந்து உதவி பெறுபவர்களே நிலையாக நிற்கும் என்பதையும் மறந்து விடாதே. தாயே, எனக்கு உதவி செய்ய வாருங்கள் என்று நீ கூப்பிடுவது எனக்கு புரிகிறது. ஆனால் என் தங்க பிள்ளையே, இன்னும் நான் சொல்வதை நீ செய்யவில்லையே. உன் மீதும் எனக்கு கடுகளவு கோபம் இருக்கிறதல்லவா? முதலில் என்னை தேடி வா என் தங்க பிள்ளையே, ஓடி வா. முதலில் உனக்குண்டான அனைத்து விஷயங்களையும் நான் செய்து உனக்கு என்ன தேவையோ நீ கேட்காமலே நான் செய்வேன். அதனால் இந்த தாய் சொல்லை தட்டாமல் நான் சொல்லுவதை கேள். தாயே, இவ்வளவு தூரம் இருக்கிறதே, நான் எப்படி வருவேன்? தனியாக இருக்கிறேன், பல பிரச்சனை இருக்கிறது, தடை இருக்கிறது என்று பல விஷயங்கள் இருக்கிறது என்றாலும் என்னை தேடி வரக்கூடிய தங்க பிள்ளைகளுக்கு நிச்சயமாக என்னுடைய அருள் உடனே கிடைக்கும் என்பதை இந்த பதிவின் மூலமாக சொல்லுகிறேன். ஆயிரம் பிரச்சனைகள் இருந்தாலும் என் தாய் சொல்லிவிட்டார்கள், நான் வருவேன் என்று நம்பக்கூடிய தங்க பிள்ளைகளுக்கு, வரக்கூடிய தங்க பிள்ளைகளுக்கு வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டத்தை அனைத்தையும் விலக்கி இந்த வரம் தரும் வாராகி தாயானவள் தக்க சமயத்தில் உதவுவேன் என் தங்க பிள்ளையே. நான் இப்பொழுதே ஓடோடி வா என் இல்லத்திற்கு வந்து இந்த நாணயத்தை கொண்டு செல். உன் வாழ்க்கையில் இருபத்தி நாலு மணி நேரத்தில் ஒரு நல்ல மாற்றம் உண்டாகும் என் தங்க பிள்ளையே.
பிறகு இந்த பதிவினை மற்றவர்களுக்கும் செல்ல வேண்டும். அதனால் உன்னால் முடிந்தால் ஒரு நபருக்காவது ஷேர் செய்துவிட்டு ஓம் வரம் தரும் வாராகியே நமக என்று சொல் தங்கப்பிள்ளையே.
பிள்ளைகளா, நம்மளுடைய வரம் தரும் வாராகி கோவில் வந்து செங்கல்பட்டு வையாவூர்ல இருக்கு. நம்மளுடைய கோவிலுடைய ஸ்பெஷலே என்ன அப்படின்னா, எண்ணி பன்னெண்டு நாட்கள்ல அந்த நாணயத்தை வாங்கும் பொழுது நம்ம வரம் தரும் வாராகி அம்பாள் வேண்டுதலை நிறைவேற்றி கொடுக்கறாங்க. எப்படி நிறைவேற்றி கொடுக்கறாங்க, இந்த அதிசயம் எப்படி நடக்குது அப்படின்ற பொழுது நிறைய பேருக்கு இது சாட்சியாவே அமையுது, சாட்சியாவும் இருக்காங்க. அந்த அளவுக்கு வந்து அவங்கள உணர்ந்து அவங்களுடைய கோவிலை தேடி திருத்தலத்துக்கு வந்து அந்த நாணயத்தை உங்களுடைய பிரச்சனைய கண்ணீர் விட்டு இங்க சொல்லி இங்க பூஜை போட்டு குடுக்கறாங்க. அம்பாள் வந்து உங்க கையோட நீங்க கூட்டிட்டு போறீங்க. அந்த பன்னெண்டு நாட்கள்ல அந்த வேண்டுதல் நடத்தி கொடுக்கறாங்க. உறவு பிரச்சனை, வாழ்க்கை பிரச்சனை, சொத்து பிரச்சனை, குடும்ப பிரச்சனை, கடன் பிரச்சனை, நோய் பிரச்சனை, பல தீராத பிரச்சனை எல்லாம் எண்ணி பன்னெண்டு நாட்கள்ல நம்ம வரம் தரும் வாராகி அம்பாள் வந்து பல அற்புதங்கள் செய்து உங்க வாழ்க்கையில அந்த பிரச்சனையை தீர்த்து கொடுக்கறாங்க. இது அவ்வளவு விஷயங்கள் வந்து உங்களுக்கு நல்லது செஞ்சு கொடுக்குது. அது எப்படின்னா, அந்த நாணயத்துல அம்பாள் உயிரோட வராங்க உங்க வீட்டுக்கு. அப்படி வரும்பொழுது உங்களுக்கு என்னென்ன தேவையோ நீங்க கேட்காமயே செஞ்சு கொடுக்கறாங்க. பன்னெண்டு நாட்கள்ல நம்மளுடைய வேண்டுதல் நடக்குது. மறக்காம இந்த நாணயம் உங்களுக்கு வேணும்னா இந்த நம்பருக்கு தொலைபேசி நம்பர் கொண்டு அழைச்சி எங்க நம்ம கோயில் இருக்கோ அங்க வந்து வாங்கிக்கிங்க தங்க பிள்ளைகளா. ரொம்ப சந்தோஷம். மறக்காம மற்ற தங்க பிள்ளைகளுக்கும் ஷேர் பண்ணுங்க, சரிங்களா?